Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுற முதல்ல அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான தையுடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்பவே முக்கியமான பிரதோஷம். இந்த பிரதோஷம் தை மாதத்தில் சோமவார பிரதோஷமாக வருது. இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்யறதுனால நம்ம வாழ்க்கை விதி நிச்சயமாக மாறும். ஆக்சுவலி பிரதோஷ வழிபாடு ஒவ்வொரு டைமுமே நாம் செய்யணும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ வழிபாடு யாரும் தவற விடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதிலும் சிவபெருமானுக்குரிய சோமவார நாளில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ வழிபாடு செய்கிறது அளவு கடந்த பலனை வந்து கிடைக்கும். அதனால் சோமவார பிரதோஷ வழிபாடு செய்து பயன்பெறணும். ஸோ இந்த பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இப்படி நாம் வழிபாடு செய்தால் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். ஆக்சுவலி இந்த உலகத்திலேயே முதன்மை சக்தியை கொண்டிருக்கக்கூடியவர் சிவபெருமான். அவருக்கு உகந்த பொன்னான நாட்கள்ங்கிறது சிவராத்திரி பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி பிரதோஷம் வளர்பிறை தேய்பிறை என 2 தினங்கள் வரும். அதுலேயும் இந்த தையில வரக்கூடிய பிரதோஷம்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷம். இந்த தையில வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானுடைய அருளை பெற நாம் சில பரிகாரங்கள் சூட்சமமாக செய்யணும். அதை நாம் செய்தாவே நம்மளுடைய தலையெழுத்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக மாறும். நம்ம தலையெழுத்து மாற அப்படி என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது ஒரு விளக்கு பரிகாரம். இதை செய்யறது நம்மளுக்கு ஈஸியான முறையில் இருக்கும். இதை ஈஸியான முறையில் நாம் செய்யும்போது நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடக்கும். நாம் ஒரு சில விஷயம்லாம் நடப்போம், இது நடக்கணும் அது நடக்கணும்னு. அதெல்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே தெய்வத்துடைய அம்சம் நமக்கு இருக்கணும். கிரகங்கள் சப்போர்ட்டாக தெய்வத்துடைய அம்சம் நமக்கு இருக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய சொல்கிறேன். வாங்க பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்குவதற்கு சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உரிய நாளாக கருதப்படுவதுதான் பிரதோஷ நாள். சிவபெருமானுக்குரிய கிழமையான திங்கட்கிழமை அன்று பிரதோஷ நாள் வருவதை நாம் சோமவார பிரதோஷம் என்று கூறுறோம். அதிலும் தையில வரக்கூடிய சோமவார பிரதோஷ நாளன்று சிவபெருமான வழிபாடு செய்தோம் என்றால் மன ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் சோமவார பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு சோமவார வழிபாடை நிச்சயம் செய்யுங்க. இது தை மாத சோமவார பிரதோஷ வழிபாடு. இதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. மாறுவதற்கு என்ன பண்ணுங்கிறத கரெக்டாக பண்ணுல, அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு ஒரே பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அதில் முழுக்க முழுக்க நம்மளுடைய மனதின் பங்கு தான் அதிகமாக இருக்கும். மனம் போன போக்குல நாம் போனோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மால் ஜெயிக்கவே முடியாது என்று கூட கூறலாம். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக எடுத்தால்தான் நம்மளால் வெற்றியானது பெற முடியும். அந்த முடிவை தெளிவாக எடுப்பதற்கு மனம் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட மனதை செம்மையாக்கி நல்ல தீர்க்கமான முடிவை எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் சந்திர பகவானுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு வேண்டும். அந்த சந்திர பகவானுக்குரிய கிழமையாக திங்கட்கிழமை இருக்கு. திங்கக்கிழமைங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமானுக்குரியது பிரதோஷம். ஸோ திங்கக்கிழமை அன்று பிரதோஷ நாள் நாளை நாள் வருவது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் வழிபாடு செய்தோம் என்றால் மன கஷ்டங்களும் மனக்கசப்புகளும் நீங்கி மனம் செம்மையாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவான முடிவாக இருக்கும். ஸோ தெளிவான முடிவை எடுக்கிறதுக்கு முடியறதுக்கு கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைய சோமவார பிரதோஷம் என்பது பிப்ரவரியுடைய 10ஆம் தேதி வருகிறது. நாளை காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் வரக்கூடிய சந்திர ஹோரையில் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. அப்படி காலையில் இந்த வழிபாட்டை செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மாலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. நாளை தினத்தில் காலையிலோ மதியமோ நீங்கள் எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் பிரதோஷ நேரம் முடிந்த பிறகு கண்டிப்பாக உணவை எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஏன்னா நாளை நாள் நம்ம வழிபாடு செய்யறதுனால விரதம் இருந்து செய்தால் நல்லது. அதனால தான் நாளை தினத்தில் காலையில் மதியத்துலலாம் எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் பிரதோஷ நேரம் முடிந்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளுங்கிறத சொல்கிறேன். ஸோ அது உங்களோட விருப்பம், விரதம் இருக்கணுங்கிறது. விரதம் இருந்தால் நல்லது, இல்லைனாலும் ஓகே தான். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு 6 நெல்லிக்கனி வேண்டும். அதை சரிசமமாக நறுக்கி அதற்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை நீக்கி விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு 6 நெல்லிக்கனி வேண்டும். அதை சரிசமமாக நறுக்கி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை நீக்கிவிட்டு 12 நெல்லிக்கனிகளாக மாற்றி எடுத்துக்கணும். 6 வந்து டிவைட் பண்ணால் 12 வரும். ஸோ 12லையுமே நெய் ஊற்றி பஞ்சு திரியை வந்து போடணும். நெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நாம் தயார் செய்து வைத்துக்கொள்ளணும். தயார் செய்ததை ஒரு தாம்பூலத்தட்டில் எடுத்து இந்த 12ஐயுமே வந்து வைக்கணும். அந்த 12ஐயுமே தாம்பூலத்தட்டில் சுற்றி வைத்து கொள்ளுங்க. நடுவே சந்திர பகவானுக்குரிய பச்சரிசியை வைத்து கொள்ளுங்க. அல்லது பச்சரிசியால் செய்யப்பட்ட இனிப்பை ஏதாவது நெய்வேத்தியமாக அது நடுவே வைத்து கொள்ளுங்க. இப்பொழுது அந்த 12ஐயுமே வந்து தீபம் ஏற்றி வைத்திடணும். அந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுடைய மன கஷ்டங்கள் என்னென்ன இருக்கிறதோ அவை அனைத்தையும் கூற வேண்டும். நீங்கள் மன கஷ்டத்தை கூறும்போது அந்த கஷ்டம் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கூறணும். இவ்வாறு மன கஷ்டத்தெல்லாம் கூறி விடுத்து விட்டு இந்த தீபத்தை எடுத்து சிவபெருமானுக்கு ஆரத்தி காட்டணும். சிவபெருமானுக்கு ஆரத்தி காட்டிட்டு சிவபெருமானுடைய முன்பாக தீபத்தை வைத்து விட வேண்டும். பிறகு சிவபெருமானுக்கு இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை கூற வேண்டும். பிறகு சிவபுராணம் உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு முறை முழுமையாக நிறுத்தி நிதானத்தோடு படிங்க. இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேளுங்க. இப்படி பண்ணி பண தொடர்பான கஷ்டங்கள் எனக்கு தீரணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து தீரும். இந்த மந்திரத்தை 108 முறை கூறும் பொழுது கைகளில் 11 ரூபாயை வைத்து கொண்டு கூறுங்க. பண கஷ்டம் கண்டிப்பாக தீரும். உங்கள் பண கஷ்டம் தீர்ந்த பிறகு இந்த 11 ரூபாயை திருவண்ணாமலைக்கு வந்து காணிக்கையாக செலுத்திக்கிறேன்னு வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும். இதெல்லாம் செய்துட்டு பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்க. அவ்வளோதாங்க பூஜை. நீங்கள் மந்திரம் வந்து சொல்லணும்னு சொன்னல, அந்த மந்திரம் என்னன்னா ஓம் நமச்சிவாய நம நம சிவாய சிவ சிவ ஓம். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தான் 108 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சிவபெருமான முழு மனதோடு நம்பி பிரதோஷ நேரத்தில் நாளை நாள் வழிபாடு செய்பவர்களுக்கு பலவிதமான தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அதோடு இந்த மந்திர வழிபாட்டை தீப வழிபாட்டை செய்பவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்நம்பிக்கையோட நீங்களும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்ய பாருங்க, செய்து பயன்பெறுங்க.
இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதனுடைய பலன் பயங்கரமாக இருக்கும். அதனால் பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அனைவருமே வந்து பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய தாள்கள் நிறைய போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.